அனைவருக்கும் வணக்கம். நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்கள் பள்ளியில் பணியாற்றக்கூடாது என்று தலைமை ஆசிரியர்களுக்கு கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவலை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். கரோனா பரவல் ஒன்று முதல் எட்டாம் வகுப்புகள் வரை பயிலும் மாணவ மாணவிகளிடம் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்வதற்காக தமிழக பள்ளிக் கல்வித்துறை இல்லம் தேடி கல்வி திட்டம் என்ற புதிய திட்டத்தை கொண்டு வந்தது. இதில் பங்கேற்கும் தன்னார்வலர்களில் பெரும்பாலானோர் முழு ஈடுபாட்டுடன் கல்வி கற்பிப்பதில் அவர்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகத்திடம் கலந்தாலோசித்து பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பயன்படுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக புகார்கள் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்துக்கு சென்ற நிலையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் அனைத்து அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப உள்ளது. அதில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தன்னார்வலர்களை எந்த காரணத்தை கொண்டும் பகல் நேரத்தில் பள்ளிக்கு வரவழைத்து வகுப்புகளில் பாடங்களை நடத்தச் சொல்வதோ பள்ளி வேலைகளை வேலைகளை செய்ய சொல்லவோ கூடாது. பள்ளியில் நாங்கள் ஆய்வு செய்ய வரும்போது இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்கள் வகுப்பறையில் இருந்தால் தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி ஆசிரியர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். தற்காலிக ஆசிரியர்கள் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஆசிரியர்கள் மட்டும்தான் வகுப்பறையில் இருக்க வேண்டும். இவர்களை தவிர வேறு யாரையும் பள்ளிக்கு வரவழைக்க கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னார்வலர் தன்னார்வலர்கள் பள்ளி பள்ளி பணிக்கு செல்வதன் மூலம் எதிர்காலத்தில் ஆசிரியர் பணியை நிரந்தரமாக பெற வாய்ப்பு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் பள்ளி பணிக்கு செல்கின்றனர். இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் ஒன்றியத்திற்கு ஒருவர் வீதம் பணியாற்றும் நிலையில் தற்காலிக ஆசிரியர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் ஊதியம் வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே ஊக்கத்தொகை வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து யாராவது ஐடிகேல இருக்கிறவங்கள வந்து டெய்லியும் ஸ்கூல் வாங்க அப்படின்னு சொல்லி எதனாச்சும் ப்ரெஷர் இருந்தால் அவங்க வந்து போய் ஒர்க் பண்ண தேவையில்ல. ஸோ ஐடிகேல இருக்கவங்களுக்கு ஜாப் பர்மனெண்ட் அப்படின்றதும் எதுவும் கிடையாது. ஸோ அதனால நமக்கு ஏதாவது ப்ரியாரிட்டி கிடைக்கும் அப்படின்ட்டு நீங்கள் அந்த மாதிரிலாம் போக வேண்டாம். டெம்பரரி டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணணும், அதாவது fifteen thousand eighteen thousand salary கொடுத்து உங்களை டெம்பரரி டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா போகலாம். அது பள்ளி மேலாண்மை குழு மூலமாக, சிஎம்சி மூலியமாக போகலாம். மற்றபடி தேவை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி. மேலும் அடுத்த ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.